கதை நேரம்.
வணக்கம் குழந்தைகளா, கதை நேரத்தில் நாம் இப்போ பார்க்க போகிற கதை சோம்பேறி குரங்கும் நண்பேண்டா ஆமையும். கதைக்குள்ள போலாமா? ஒரு அழகான காட்டுல ஒரு சோம்பேறி குரங்கும் ரொம்ப புத்திசாலியான ஆமையும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே மாம்பழம் சாப்பிட்றதுனா ரொம்பவே பிடிக்கும். மாம்பழ தோட்டத்தில் போய் மாம்பழம் சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசைப்படுவாங்க. ஆனால் மாம்பழ தோட்டத்தில் இருக்கிற தேனீக்கள் அவங்கள விடவே விடாது. தேனீக்களுக்கு பயந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கமே வரமாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு மாம்பழத்து மேல உள்ள மோகம் போகவே இல்லை. உடனே ஒரு ஆத்தங்கரையில் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நமக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்குமே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஆமைக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. நாமளே ஒரு மாமரம் வளர்த்தா என்ன? அப்படி மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா நாம மரத்துல இருந்து எப்பவுமே நம்ம மாம்பழத்தை சாப்பிடலாம் அப்படின்னு தோணிட்டு என்ன பண்ணுச்சான், எங்கிருந்தோ தேடி கண்டுபிடிச்சு ஒரு மாங்கொட்டைய அந்த புத்திசாலி ஆமை கொண்டு வந்துருச்சு. கொண்டு வந்து குழி தோண்டி மாங்கொட்டையை புதைச்சிருச்சு. இது மழைக்காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெய்ய பெய்ய அது துளிர் விடவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த சேட்டைக்கார குரங்கு மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருக்க இந்த மாஞ்செடியை கண்டுக்கவே இல்லை. ஆனால் ஆமை இந்த மாஞ்செடிக்கு தண்ணி ஊத்துறது இந்த வேலையெல்லாம் பார்த்து செடி கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. வளர்ந்து இப்போ பரவாயில்லாம பூக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மரத்தையும் அந்த தேனீக்கள் விட்டு வைக்கல. இருந்தாலும் பாவமே அப்படின்னு ஆமை நினச்சி பரவாயில்ல சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படின்னு விட்டுருச்சு. தேனீக்கள் இந்த மரத்துல கூடு கட்டவே ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு இந்த மரம் பெரிய மரமா நிறைய மாம்பழம் இருக்கிற மரமா மாறிடுச்சு. இப்போ மாம்பழம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆமையால மேலே ஏறி என்ன சாப்பிடையா முடியும்? இப்போ குரங்கு என்ன பண்ணுச்சான், மாம்பழம் சாப்பிட வந்துருச்சு. குரங்கு மரத்து மேலே ஏறி மாம்பழத்தை ருசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ருசிச்சு ஒவ்வொரு மாம்பழமா சாப்பிட சாப்பிட அதோட கொட்டைகளை கீழே போட ஆரம்பிச்சிருச்சு குரங்கு. குரங்கு தனக்கும் மாம்பழத்தை தரும் அப்படின்னு நினைச்ச ஆமை என்ன பண்ணுச்சான், ரொம்ப ஏமாந்து போயிடுச்சான். ஆமைக்கு கிடைச்சது வெறும் கொட்டை மட்டும்தான். இருந்தாலும் குரங்கு நண்பன் நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு நினச்சி ஆமை டெய்லியும் வந்து பார்த்துட்டே போகும். ஆனால் குரங்கு டெய்லி கொட்டையை மட்டும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு கீழே போட்டுட்டு போயிடும். இது ரொம்பவே ஆமைக்கு ஏமாற்றமாக இருந்தது. இதை யார் பார்த்துட்டு இருந்தா? இந்த தேனீக்கள்.
உழைப்புனா என்னன்னு தேனீக்களுக்கு நல்லாவே தெரியும் தானே. இந்த மரத்தை வளர்த்ததே ஆமை தான். ஆனால் அதுக்கு எதுவுமே கிடைக்காம இந்த குரங்கு மட்டும் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுதே, இதை நம்ம விடக்கூடாது அப்படின்னு எல்லா தேனீக்களும் சேர்ந்து கிளம்பி போய் அந்த குரங்கை கடிக்க ஆரம்பிச்சுது. கடியை தாங்க முடியாத குரங்கு என்ன பண்ணுச்சான், ஐயோ சாமி என்னை விட்டா போதும் அப்படின்னு குதிச்சு கீழே வந்துருச்சு. இருந்தாலும் தேனீக்கள் விடலை, அந்த குரங்கை தொடர்ந்து துரத்த ஆரம்பிச்சிருச்சு. உடனே குரங்கு இது வேண்டவே வேண்டாம்ப்பா அப்படின்னு ஓடியே போயிடுச்சு. இப்போ தேனீக்கள் ஆமைக்கு ஹெல்ப் பண்ண முடிவு பண்ணிடுச்சு. இப்போ யார் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க? ஆமையும் தேனீக்களும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. கடைசியா மாமரத்தை ஆமை பார்த்துக்க ஆமைக்கு தேனீக்கள் மாம்பழம் பறிச்சு போடுறதுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்தாங்களாம். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நம்மளை நம்புறவங்கள நாம் எப்பவுமே ஏமாற்றக்கூடாது இல்லையா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் G three Info-வை subscribe பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.